விஜயாபதி விசுவாமித்திரர் கோயில் மிகவும் அபூர்வமானதாகும். மகரிஷி விசுவாமித்திரருக்காக அமைக்கப்பட்ட மிகச்சில கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். கோயிலின் சிறப்புகள்: ஒவ்வொரு மாதமும் அனுஷம் நட்சத்திர நாளில் விசேஷ அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் நடைபெறும். இதே இடத்தில் விசுவாமித்திரர் யாகம் செய்ததாக ஐதீகம் உள்ளது. திருமண தடை, குழந்தை பிரச்சனை மற்றும் பித்ருதோஷம் நீங்க பிரார்த்தனை செய்யும் பரிகார ஸ்தலமாக இக்கோயில் புகழ் பெற்றுள்ளது. கோயில் விஜயாபதி கிராமத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர், ராதாபுரத்திலிருந்து பதினொன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இப்புண்ணிய ஸ்தலத்திற்கு சென்று விஸ்வாமித்திர முனிவரை வழிபட்டு வாழ்வில் ஏற்படும் இடையூறுகளை போக்கிக் கொள்ளலாம். கோயிலின் வரலாறு. விஜயாபதி விஸ்வாமித்திரர் கோயிலின் வரலாறு ராமாயண காலத்தைச் சேர்ந்ததாக கூறப்படுகிறது. விஸ்வாமித்திரர் முன்பு கௌசிகன் என்ற பெயரில் மன்னனாக இருந்தார். ஒரு நாட்டின் மன்னனாக இருந்தவன் கௌசிகன். இவர் ஒரு முறை வேட்டையாடுவதற்காக படைப்பரிவாரங்களுடன் காட்டுக்குச் சென்றான். வேட்டையாடி விட்டு திரும்பும் வழியில் வசிஷ்டரின் ஆசிரமத்தின் பக்கமாக வந்தான். தன் ஆசிரமம் பக்கமாக வந்த கௌசிக மன்னனையும் படைப்பரிவாரங்களையும் உணவு தந்து உபசரிக்க விரும்பிய வசிஷ்டர் கௌசிகனிடம், உங்களுக்கும் உங்களுடைய படையினருக்கும் நான் உணவு பரிமாறுகிறேன். நீங்கள் உணவு உண்டுவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்றார். அதற்கு கௌசிகன், எனக்கும் என் படையினருக்கும் உங்களால் உணவு பரிமாற முடியாது. காட்டுப்பகுதியில் ஆசிரமத்தில் தனிமையில் இருக்கும் உங்களால் எப்படி இத்தனை பேருக்கும் உணவு சமைத்து பரிமாற முடியும் என்று கேட்டான். முடியும் மன்னா, நீங்களும் உங்கள் பரிவாரங்களும் சற்றே இளைப்பாற அமருங்கள். சற்று நேரத்துக்குள் உங்களுக்கு அறுசுவை விருந்து தயாராகிவிடும் என்றார் வசிஷ்டர். ஆசிரமத்தின் பின்புறம் சென்று தொழுவத்தில் கட்டி வைத்திருந்த கோமாதாவிடம், வந்திருக்கும் அனைவருக்கும் உணவு சமைத்து அதை பணிப்பெண்கள் மூலம் பரிமாறு எனச் சொன்னதும் அதன்படி சற்று நேரத்தில் உணவும் பரிமாற பணிப்பெண்களும் தயாராயினர். இதை கவனித்துக் கொண்டிருந்த கௌசிகர், கேட்டதை தரும் அட்சய பாத்திரமான இப்படிப்பட்ட கோமாதா முனிவரான உம்மிடம் இருக்கக்கூடாது, நாட்டின் மன்னனான என்னிடம்தான் இருக்க வேண்டும் எனச் சொல்லி கோமாதாவை கேட்டதற்கு தரமறுத்தார் வசிஷ்டர். படையினரிடம் சொல்லி கோமாதாவை இழுத்து வரச் சொன்னார். படையினர் கட்டி வைக்கப்பட்டிருந்த கோமாதாவை இழுத்ததும் படையினர் எரிந்து போக சாபம் கொடுக்கிறார் வசிஷ்டர். படைபலன் இன்றி நாட்டிற்கு போனால் இனிமேலும் நான் மன்னன் இல்லை எனச் சொல்லிவிட்டு நாட்டிற்குப் போகாமல் வசிஷ்டரைப் போல சக்தி பெற வேண்டும் என்று தவமிருக்கத் தொடங்குகிறார் விசுவாமித்திரர்.
தவத்தின் பலனாக சிறந்த ஆற்றல் பெற்றிருந்த விசுவாமித்திரர் ஒருமுறை திரிசங்குவுக்கு சொர்க்கம் அமைத்துக் கொடுத்ததால் அனைத்து தவ பலன்களையும் இழந்து விட்டார். மீண்டும் தவ ஆற்றலை பெறுவதற்காக யாகம் செய்ய நினைத்தார். யாகம் செய்ய அவர் தேர்வு செய்த இடம்தான் விஜயாபதி. விஜயாபதி கடற்கரைக்கு அருகில் லிங்க திருமேனியாக இறைவனையும் இறைவியையும் உருவாக்கி ஓமகுண்டம் வளர்த்தார். அப்போது யாகம் செய்ய விடாமல் தாடகை என்ற அரக்கி தொல்லை கொடுத்தாள். தாடகையை அழிக்க ராமர் லட்சுமணரை அழைக்கிறார் விசுவாமித்திரர். ராமர் தாடகையை மீது அம்பு எய்ததும் அருகிலுள்ள மலையில் விழுந்து மடிந்து விடுகிறாள் தாடகை. பின் யாகம் தொடர்ந்து செய்கிறார். அதோடு தாடகையை அழித்ததால் ராமருக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தையும் போக்குகிறார். வசிஷ்டரே உனக்கு குருவானவர். இந்த இடத்திற்கு வந்து செல்பவர்களுக்கு தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை எனச் சொல்லி மறைந்தார்களாம். விஸ்வாமித்திரரும் காசிக்குச் சென்று தன் குருவானவரான வசிஷ்டர் வாயாலேயே பிரம்மரிஷி என அழைக்கப்பட்டார். விசுவாமித்திரர் யாகம் செய்வதற்கு முன்னால் இங்குள்ள விநாயகரை வழிபட்டுவிட்டுத்தான் யாகம் செய்துள்ளார். அதனால் இங்குள்ள விநாயகருக்கு ஓமகுண்ட கணபதி என்று பெயர். கணபதி சந்நிதிக்கு வலப்புறம் ராமர், இடப்புறம் லட்சுமணர் உருவம் கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. விசுவாமித்திரர் யாகம் செய்த ஓமகுண்டம் தற்போது கிணறு போல காட்சியளிக்கிறது. விசுவாமித்திரர் சித்திரை மாதம் அனுஷம் நட்சத்திரத்தன்று யாகமும் மாசி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்று தியானத்தையும் தொடங்கினாராம். விசுவாமித்திரரின் நட்சத்திரம் விசாகம். ஒவ்வொரு மாதமும் அனுஷம், உத்திரட்டாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரங்களிலும் பௌர்ணமி தினத்தன்றும் விசுவாமித்திரருக்கு சிறப்பு அபிஷேகமும் புஷ்ப அர்ச்சனையும் நடைபெறுகின்றன. இதில் கலந்து கொண்டால் பித்ருக்களின் சாபம் நீங்குவதாகச் சொல்லப்படுகிறது. கடலில் நீராடி ஈர ஆடையுடனே ஓமகுண்ட கணபதிக்கு சிதறு தேங்காய் உடைத்து விசுவாமித்திரருக்கு சிவப்பு வெள்ளை வஸ்திரம் அணிவித்து அவருக்கு உகந்த ரோஜாப்பூ மாலை சாத்தி பதினோரு நெய் தீபம் ஏற்றி விசுவாமித்திரர் சந்நிதியை மூன்று முறை சுற்றி வந்து மறுபடியும் ஒரு முறை விசுவாமித்திரரை தரிசனம் செய்துவிட்டுச் சென்றால் சில நாட்களிலேயே முன்னேற்றம் ஏற்படும் என்கின்றனர் பலன் பெற்றவர்கள்.